ஹீலர் உபைது ரஹ்மான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. அக்குபஞ்சர் சிகிச்சையில் நோயை எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ உண்மையிலே இது நல்ல ஒரு அற்புதமான கேள்வி. பொதுவாக எல்லா ஒரு மருத்துவ முறைகளிலும் மருந்து என்ற ஒரு வகையை சார்ந்த மருத்துவ முறைகளில் பெரும்பாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஸ்கேனு, பிளட் டெஸ்ட்டு தான். ஸோ இப்போ இந்த பிளட் டெஸ்ட் படி நீங்கள் சுகர் பார்த்தாலும் சரி, தைராய்டு பார்த்தாலும் சரி, கொலஸ்ட்ரால் பார்த்தாலும் நிரந்தரமாக மருந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு ஆய்வில், ஸ்கேனில் ஏதாவது ஒரு கட்டியோ ஒரு உறுப்புலேயே ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த உறுப்பை எடுக்கிறாங்க, இல்லைன்னா வந்து உறுப்பை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இல்லை அப்படின்னா அந்த கட்டி ரிமூவ் பண்ணுறேன்னு பேரில் சில பகுதிகளை வெட்டி எடுக்கிறாங்க. இதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது. ஆனால் அவங்க சரியாயிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, கடைசி வரைக்கும் நோயோடு தான் இருக்காங்க. ஆனால் அக்குபஞ்சர் சிகிச்சை உள்ளுறுப்புகளுடைய இயக்க சக்தியின் குறைபாடு பலவிதமான தொந்தரவுகளை உடலில் வெளிப்படுத்தும். வெளிப்படுத்தக்கூடிய அத்தனை தொந்தரவுகளுமே நோய் இல்லை அப்படின்றதான் அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்கிறது. அந்த தொந்தரவு ஏற்படக்கூடிய ஒரு காரணத்தை கண்டறிஞ்சு அதை சிகிச்சை அளிக்கிறது தான் இந்த நாடி சிகிச்சையில். நாடியிலேயே உறுப்புகளுடைய இயக்கங்களை வந்து ஈஸியான வழியில் வித்தின் செகண்ட்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்ன நோய், என்ன பிரச்சனை, இந்த இதுதான், இதுக்கான விளக்கமும் நிச்சயமாக கிடைக்கும். கிடைக்கிறது மட்டுமல்ல, அந்த நோய்க்கும் தீர்வும் கிடைக்கும். அப்போ நோய்க்கு முழுமையான தீர்வு அப்படின்றதுன்னு என்ன? ஒரு நோய்க்கு டாக்டர்கிட்ட மருத்துவர்கிட்ட அணுகினால் அந்த நோய் நம்மை விட்டு போகணும். இங்கே நான் சுகர் கண்டுபிடிச்சேன், நான் 20 வருஷமாக மருந்து சாப்பிட்றேன்னா அது உங்களுடைய அறியாமை. நான் கொலஸ்ட்ரால் கண்டுபிடிச்சேன், நான் சாகிற வரைக்கும் மருந்து சாப்பிட்றேன்னா அது உங்களுடைய அறியாமை. நோய் என்னவென்னே தெரியாமல் நோயின்ற பேரில் மருந்து சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். அந்த நோய்க்கான காரணம் தெரியாமன்னா அடப்பு வந்துச்சு, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, நான் மருந்து சாப்பிட்றேன், இப்படி தான் நம்ம வாழ்கிறோமே தவிர அந்த காரணங்களை கண்டறிஞ்சு அதற்கான சிகிச்சை கொடுத்து நீங்கள் அதிலிருந்து மீண்டிருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. அப்போ அதுதான் வள்ளுவரும் சொன்னார், நோய் நாடி நோய் முதல் நாடி. நோய் நாடின்றது எங்கெல்லாம் பிரச்சனை, எனக்கு ஒரு மூட்டில் வலிக்குதுன்னா மூட்டை தான் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் எக்ஸ்ரே எடுக்கிறீங்க, ஸ்கேன் பண்ணுறீங்க, தேஞ்சு போச்சுன்னு சொல்கிற வரைக்கும் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் அக்குபஞ்சர் சொல்கிறது, மூட்டில் வலி ஏற்படுதுன்னா மூட்டு காரணம் இல்லை, மூட்டுக்கு கிடைக்கக்கூடிய எனர்ஜி உள்ளுறுப்புகள்லேருந்து கிடைக்கல, இது இவ்வளோதாங்க. அப்போ அந்த உள்ளுறுப்புகளுடைய இயக்க சக்தி தூண்டி சிகிச்சை அளிக்கும் போது இந்த மூட்டு பிரச்சனை, இந்த ஒரு பிரச்சனை உதாரணமாக சொல்கிறேன், பல காரணங்களை இப்படி தான் நாங்கள் ஆய்வு செய்து அதற்கான தீர்வு கொடுக்கும்போது முழுமையான, அது மட்டுமல்ல அவர்கள் செய்யக்கூடிய தவறான வாழ்க்கை முறை தவறாக இருக்கலாம், உணவு பழக்கங்கள், அதனாலேயும் பல நோய்களுக்கு உட்பட்டிருப்பாங்க. இதையும் சீர்படுத்தும் போது தான் நோயும் நிச்சயமாக குணம். நல்ல நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, நோய்க்கு சிகிச்சைக்கு ஒரு மருத்துவர்கிட்ட அணுகிறோம், சிகிச்சை கொடுத்தா சரியாயிரும்னு, அது தவறுங்க. முதல்ல நாம் நோய் உருவாகக்கூடிய வழியும் தடுத்து நோய் எதனால் வந்துச்சுன்னு புரிஞ்சு அந்த வாழ்வியலையும் கடைபிடிச்சு உணவு பழக்கத்தையும் ஒழுங்குபடுத்தும் போது நிச்சயமாக எந்த நோயாக இருந்தாலும் குணப்படுத்த முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா